வணக்கம் அன்பு நண்பர்களே. ஏற்காடு மலைப்பகுதியில் பஸ் கவிழ்ந்து 6 பேர் பலியான சம்பவத்தில் இது எதிர்பாராமல் நிகழ்ந்த விபத்து அப்படின்னும் இது ஓட்டுநரின் அலட்சியமே விபத்து காரணம் அப்படின்னும் பல்வேறு தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்ப்போம். சேலம் மாவட்டம் ஏற்காட்டிலிருந்து கடந்த 30/4/2024 அன்று மாலை 5:30 மணிக்கு தனியார் பேருந்து ஒன்று மலைப்பாதை வழியாக சேலம் சென்று கொண்டிருந்தது. 13வது கொண்டை ஊசி வளைவில் திரும்பும் போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு கீழிருந்த 11வது கொண்டை ஊசி வளைவை நோக்கி செங்குத்தாக பாய்ந்தது. இதில் பேருந்தில் பயணித்த 73 பேரில் 5 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். 10 பேர் பலத்த காயங்களோடு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தவரையும் சேர்த்து மொத்தம் 6 பேர் பலியாகினர். விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வரும் சக்திவேல் கூறியது, திருநெல்வேலியிலிருந்து நாங்கள் 8 பேர் குடும்பத்தோடு வந்திருந்தோம். ஏற்காட்டை சுற்றி பார்த்துவிட்டு சேலம் திரும்ப பேருந்தில் ஏறினோம். மலைப்பாதையில் பேருந்தை டிரைவர் வேகமாக ஓட்டினார். சரியாக மணி 6:20 இருக்கும். 13வது கொண்டை ஊசி வளைவில் பேருந்து வந்து கொண்டிருந்த போது தடார் என்று ஏதோ உடைந்த சத்தம் எல்லோருக்கும் கேட்டது. அப்போது டிரைவர் வண்டியை வளைக்கவும் முடியவில்லை, நிறுத்தவும் முடியவில்லை என்று கத்த ஆரம்பித்தார். பேருந்து நேராக தடுப்புச் சுவற்றில் மோதியதில் பாதி பேருந்து ரோட்டிலும் பாதி பேருந்து பள்ளத்தை பார்த்தும் அந்தரத்தில் தொங்கியபடி நின்றது. எங்களுக்கெல்லாம் சாவு கண்ணுக்கு முன்னே வந்து தெரிந்தது. அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பேருந்து திடீரென பள்ளத்தில் சரசரவென இறங்க ஆரம்பித்து விட்டது. எல்லோரும் ஐயோ அம்மா என கத்த ஆரம்பித்தனர். பேருந்தில் நின்று கொண்டு பயணித்தவர்களில் சிலர் பேருந்திலிருந்து வெளியே குதித்து தப்பினர். மற்றவர்கள் பேருந்தின் உள்ளேயே முன்பக்கம் கீழே விழுந்து கிடந்தார்கள். கண் மூடி திறப்பதற்குள் பேருந்து 11வது வளைவில் வந்து விழுந்தது. விபத்தில் எனக்கு கை தோள்பட்டையில் பயங்கர அடி ஏற்பட்டது. நல்ல வேளையாக என் அக்காவின் 4 வயது குழந்தைக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார். விபத்தில் சிக்கி இறந்து போன சேலம் ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரின் அக்கா கயல்விழி கூறியது, பெயிண்டிங் தொழிலாளியான எனது தம்பி கார்த்திக் இன்னும் திருமணமாகவில்லை. உடல் நலமின்றி வீட்டில் இருக்கும் என் கணவரை பார்ப்பதற்காக எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தான். அப்போது என் கணவரிடம் ஆறுதலாக பேசியவன் தன் கையில் இருந்த 500 ரூபாய் பணத்தையும் என் கணவரின் கையில் கொடுத்துவிட்டு ஊருக்கு திரும்பினான். இப்படி ஒரேடியாக அவன் எங்களை விட்டு போவான் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை அப்படின்னு கத்தி கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க. விபத்துக்கான காரணம் குறித்து நம்மிடம் பேசிய சமூக ஆர்வலர் peyushmanush, சம்பந்தப்பட்ட தனியார் பேருந்து ஒரு நாளைக்கு ஏற்காட்டிற்கு 4 முறை ஏறுகிறது, 4 முறை கீழே இறங்குகிறது. இதில் இவர்களுக்கு ஒரு வேக கட்டுப்பாடு என்பதே கிடையாது. ஆக்சிலேட்டரை அழுத்தினால் 50 கிலோமீட்டர் வேகம்தான். காரணம், நேரத்தை கணக்கு வைத்துக் கொண்டுதான் இங்கு தனியார் பேருந்துகள் இயங்கி வருகின்றன. ஏனெனில் நேரம் தவறி பேருந்து நிலையத்திற்குள் வரும் தனியார் பேருந்துகளுக்கு பயணிகளை ஏற்றி இறக்க நேரம் கிடைக்காது. ஏற்காட்டிலிருந்து மாலை 5:35 மணிக்கு கிளம்புகிற தனியார் பேருந்து மாலை 6:30 மணிக்கெல்லாம் சேலம் பேருந்து நிலையத்தை அடைந்தே ஆக வேண்டும். எனவே வேக கட்டுப்பாடின்றி அசுர வேகத்தில் வாகனத்தை ஓட்டுகின்றனர். இப்படி அதிவேகமாக செல்லக்கூடிய பேருந்துகளை போக்குவரத்து போலீசாரும் கண்டுகொள்வதில்லை. இவை எல்லாமும் தான் விபத்துக்கு காரணம் அப்படின்னு peyushmanush கூறியிருக்காரு. சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி, இந்த விபத்தில் 12 வயது சிறுவன் உட்பட 5 பேர் உயிர் இழந்துள்ளனர். உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அரசு தரப்பில் இழப்பீடு தொகை வழங்குவது குறித்து தேர்தல் கமிஷனிடம் ஆலோசித்து வருகிறோம் அப்படின்னு சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி கூறியிருக்காங்க. பொதுவாக மலைப்பகுதியில் இயக்கப்படும் பேருந்துகளில் நின்று கொண்டு பொதுமக்கள் பயணிக்க அனுமதிக்க கூடாது என பல்வேறு விதிமுறைகள் இருக்கிறது.
ஆனால் அதிக அளவில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வளைவில் வந்ததால் ஸ்டியரிங் ராடு உடைந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து விபத்துக்குள்ளானதாக பேசப்படுகிறது. பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் ஜனார்த்தனன் கூறியது, நடந்தது முற்றிலும் விபத்து தான் சார். எப்போதும் வாகனத்தை 35 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் ஓட்டுவேன். பேருந்தை வளைக்கும் போதுதான் ஸ்டியரிங் ராடு கட்டாயிருக்கிறதே தெரிய வந்தது. இருந்தாலும் பேருந்தை நிறுத்தலாம் என்று பிரேக்கை அழுத்திய போதுதான் பேருந்து ஒரு பக்கமாக இழுத்து கொண்டு சென்று விட்டது அப்படின்னு ஓட்டுநர் தெரிவிக்க, Salem ரூரல் டிஎஸ்பி அமலா அட்மின் கூறியது, நடந்த சம்பவம் தொடர்பாக ஓட்டுநர் மீது 279, 337, 338, 304 ஏ IPC என்னும் 4 பிரிவுகளில் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நடந்தது விபத்தா அல்லது ஓட்டுநர் கவனக்குறைவால் நடந்ததா என்று விசாரணை நடந்து வருகிறது. அதன் பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவங்க கூறியிருக்காங்க. இது பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.